இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்வதை நிறுத்த வேண்டும், 52% அமெரிக்கர்கள் கருத்து. புதிய கருத்து கணிப்பில் தகவல். இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்வதை தடை செய்ய வேண்டும் என பெரும்பாலான அமெரிக்கர்கள் கருதுவதாக அமெரிக்க சிந்தனை குழாமான பொருளாதாரம் மற்றும் கொள்கை ஆராய்ச்சி மையம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தும் வரை அந்நாட்டிற்கு ஆயுதங்களை அனுப்பக்கூடாது என 52% கருத்து தெரிவித்துள்ளனர். ஜோ பிடனுக்கு வாக்களித்தவர்களில் 62% இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்யக்கூடாது என கூறியுள்ளனர். அதே நேரம் 14% பேர் இந்த நிலையிலும் கூட இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்வதை நிறுத்தக்கூடாது என தெரிவித்துள்ளனர். 24% பேர் முடிவு செய்ய முடியவில்லை என தெரிவித்துள்ளது. அதே நேரம் டொனால்டு ட்ரம்பிற்கு வாக்களித்தவர்களில் 30% பேர் மட்டுமே இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்யக்கூடாது என தெரிவித்துள்ளனர். 55% பேர் இந்த நிலையிலும் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்ய வேண்டும் என கூறியுள்ளனர். ஒட்டுமொத்தமாக 52% பேர் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்வதை நிறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளனர். 27% பேர் போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என கூறியுள்ளனர். போர் நிறுத்தத்தை பொறுத்தவரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து வைத்திருப்பதாகவும் அதே நேரம் ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துவதில் ஒருமித்த கருத்து நிலவுவதாக கருத்து கணிப்பை நடத்திய CEPR அமைப்பின் இணை இயக்குனர் மார்க் வெய்ஸ்ப்ரோட் தெரிவித்துள்ளார். அதிகமான மக்கள் கொல்லப்படுவதாக நினைத்தால் அமெரிக்கா ஆயுதங்கள் அனுப்புவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொள்கை வகுப்பு பிரிவு தலைவர் ஜோசப் பாரெல் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. காசாவில் அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் தாக்குதல்களில் இதுவரை 30,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் 25,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவர்.